ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சாதித்யா தம்பி ஆல்ரின் ரொசாரியோ என்னும் புதிய மணமக்களே, இங்கே வந்திருக்கின்ற அன்பார்ந்த உறவினரே, நண்பர்களே, அருள் சகோதரிகளே, அருள் தந்தை பிரிட்டோ அவர்களே, முக்கியமாக பங்கு தந்தை அருள் பணி சார்லஸ் அவர்களே, உங்கள் எல்லாரையும் இந்த காலை நேரத்தில் சந்தித்து உங்களோடு சேர்ந்து இறைவனை துதிப்பதில், அவருக்கு நன்றி கூறுவதில், குறிப்பாக நேற்று மணம் புரிந்து கொண்ட இந்த மணமக்களுக்காக வேண்டுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு தொடங்கி பதிமூன்று ஆண்டுகள் பழைய நூற்றாண்டில், இந்த நூற்றாண்டில் இருபத்தாறு ஆண்டுகள், முப்பத்தொன்பது ஆண்டுகளாக இந்த அன்பான குடும்பத்தில் நானும் ஒரு உறுப்பினர். அந்த நிலையில் நான் சிறுவன் ஆல்ரின் பிறந்ததிலிருந்து இது நாள் வரை வளர்ந்த திருமணமாகின்ற நிலை வரைக்கும் இந்த குடும்பத்தோடு பயணம் செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் அன்பான அப்பா துரைராஜ், நினைவில் வாழும் துரைராஜ் ஆசிரியர், மிகவும் ஆசைப்பட்டார். ஒரு பக்கம் நான் ஆயராக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். பிள்ளைகள் மட்டுமல்ல, பேரப்பிள்ளைகள் எல்லாரும் நிறைவாக வாழ வேண்டும், ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எங்கள் அன்பார்ந்த அம்மா அவர்களோடு சேர்ந்து இன்றைக்கு பார்த்து மகிழ்கின்றார்கள் திருமதி குழந்தை தெரசா அவர்கள். இறைவனுக்கு இந்த அன்பான குடும்பத்துக்காக நன்றி கூறுகிறோம். நினைவில் வாழும் அண்ணன் குமாரையும் நினைத்து பார்க்கிறோம். இப்போது இருக்கின்ற பிள்ளைகள், உறவுகள் அத்தனை பேருக்காகவும் இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். முக்கியமாக இந்த திருமணம் நல்ல விதமாக நடந்தேற வேண்டும் என்று எல்லாரும் வேண்டினார்கள். என் அன்பு தங்கை கிரேசி, மைத்துனர் ஜான் கென்னடி, ஜோ, இன்னும் எல்லா உறவுகளும் ஆசைப்பட்டார்கள். இறைவனால் இது நிகழ்ந்தேறி இருப்பது உண்மையாகவே மகிழ்ச்சியை கொடுக்கிறது. எனவே ஒரு நல்ல குடும்பத்தில்தான் சத்யா நீ வந்து சேர்ந்திருக்கிறாய். எனவே இறைவனுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற வேண்டும்.
மீண்டுமாக நான் உங்களுக்கு புத்திமதியெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. என்ன பிஷப் எவ்வளோ நேரம் இந்த கல்யாண பூசையில் பிரசங்கம் வைக்கிறீங்க, அவங்கெல்லாம் எங்கே அதை கேட்க போகிறாங்க, ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்க போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், நான் அந்த தம்பதிகளுக்கு மட்டுமல்ல, கோயிலில் இருக்கிற கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்களுக்கும், ஏற்கனவே கல்யாணம் பண்ணி ஒழுங்காக வாழுறவங்களுக்கும், ஒழுங்காக வாழாதவங்களுக்கும் எல்லாருக்கும் தான் நான் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லுகிறேன் என்று நான் சொல்வதுண்டு. இந்த நேரத்தில் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் கொலோசியருக்கு எழுதிய திருமுகம். அதில் பவுல் வந்து சொல்கிறார், எல்லாரும் எப்படி வாழணும், ஆண்டவரில் நம்பிக்கை கொள்பவர்கள் எப்படி வாழ வேண்டும். அதில் முக்கியமாக ஒரு ஐந்து பண்புகளை சொல்கிறார். முக்கியமாக மணமக்களுக்கு அது ரொம்ப பொருந்தும். நம்ம மொழிபெயர்ப்பில் இருக்குது பரிவு, இரக்கம் அப்படின்னு ஆரம்பிக்குது. ரெண்டுமே ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். பரிவு, இரக்கம், அதோடு சேர்ந்து இன்னொரு வார்த்தை என்னவாக இருந்திருக்க வேண்டும்? கைண்ட்னஸ், அன்பாக பாசமாக பழக வேண்டும் வாழ்நாள் எல்லாம். இப்போது மட்டுமல்ல, திருமணம் ஆகும் வரை மட்டுமல்ல, கடைசி வரை இரக்கம் பொங்கி எழ வேண்டும். கடைசி வரை பாசமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது மனத்தாழ்மை. வீண் பெருமை கிடையாது, மனத்தாழ்மை. சில பேர் வீண் பெருமை, எங்கள் அப்பா வீட்டில் அம்மா வீட்டில் இப்படி, எங்கள் வீட்டில் இப்படி இருந்தேன், அதெல்லாம் பேசவே பேசாத. அடுத்தவரை மதிக்க கற்றுக்கொள், மனத்தாழ்மை வேண்டும் என்கின்றார் பவுல். இன்னொன்று சொன்னார், நான்காவது குணம் கனிவு, பி ஜென்டல். ஜென்டிலாக இருக்கணும், கடைசி வரை கனிவோடு இருக்க வேண்டும். இன்றைக்கு மென்மை தன்மை ஊடகங்களால் குறைந்து போய்விட்டது. கனிவு, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென்னு பேசுவாங்க, பேசும்போது மட்டும் இந்த மென்லாம் நிறைய தடவை ஜென்டிலாக இருக்க மாட்டேங்கிறாங்க. சில சமயத்தில் பெண்கள் கூட ஜென்டிலாக இருக்க மாட்டாங்க. பி ஜென்டில் பவுல் சொல்கிறார். அந்த கனிவு தானே தேவை, அடுத்தவர்களை புரிந்து கொள்வது தானே தேவை, ஜென்டில். கடைசியாக சொல்கிறார் பொறுமை.
பொறுமையாக இருக்கணும். நான் பல இடத்த ரிப்பீட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் நான் வந்து காத்திருந்தேன். ஒரு பிரதரை கூட்டுக்கிட்டு போய் டாக்டரை பார்க்க. அங்கே அழகாக எழுதி போட்டிருந்தது. என்னடா அது, எனக்கு பதினேழாவது டோக்கனு, மூணாவது டோக்கன் தான் என்ன டாக்டர் பார்க்குறாரு, ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் அறுத்து எடுக்கிறாரு போல இருக்கு, நேரம் எடுக்குது, எப்போ தான் ஏன் சான்ஸ் வருமா அப்படின்னு சொல்லி அங்கே எழுதி போட்டிருந்தது. Be a patient patient, don't be impatient. If the doctor is patient in dealing with another patient. அந்த பேஷண்ட் என்ற வார்த்தையை வச்சு இவ்வளோ அழகாக எழுதி போட்டிருந்தது. பொறுமையான நோயாளியாக இரு, பொறுமை இழந்து விடாதே. டாக்டர் இன்னொரு நோயாளியோடு பொறுமையாக இருந்தால் நீ உன் பொறுமையை இழந்து விடாதே. அது நீயாக இருக்கலாம் அல்லவா? உன்னுடைய டேர்ன் வரும்போது நீ என்ன எதிர்பார்க்கிறாய்? டாக்டர் நன்றாக என்னை பரிசோதிக்க வேண்டும், சரியான நோய் என்ன என்று கண்டுபிடித்து அதற்கேற்ப மருந்து கொடுக்க வேண்டும் என்று தானே நீ எதிர்பார்க்கிறாய். அப்படித்தான் வாழ்க்கையில் பொறுமையாயிருங்கள், கனிவாயிருங்கள், மனத்தாழ்மையுடன் இருங்கள், பாசமாக இருங்கள், அன்பாக இருங்கள். இதுதான் இன்னைக்கு பவுல் சொன்னார். அது மட்டுமல்ல, தொடர்ந்து எப்போதும் ஒன்றாயிருங்கள், ஒன்றாயிருங்கள் அப்படின்னு சொல்றார். அப்புறம் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் அப்படின்னு சொல்றார். நான் சொல்லுவேன், எவ்வளோ பேர் மன்னிக்காதவங்களாம் பூசைக்கு வராங்க. ஆனால் பூசையில் மட்டும் இப்படி இப்படின்னு சமாதானத்தை தெரிவிக்கிறாங்க, ஊரை ஏமாத்துறாங்க, சண்டை போடுறாங்க நிறைய பேர். மன்னிக்க வேண்டாம், அப்போது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். இப்படி நீங்கள் வாழத்தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். கடந்த காலம் அத்தனைக்கும் நீங்கள் நன்றி கூற வேண்டும். மூணு காரியங்களை நான் அடிக்கடி குறிப்பிடுவதுண்டு. திருமணத்தில் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து please realise that it is a commitment to each other. Commitment அப்படின்னு. நான் மட்டும் ஆண்டவருக்கு கமிட் ஆயிடல, நீங்கள் ஒருவர் ஒருவருக்கு கமிட் ஆகிருக்கிறீங்க. அர்ப்பணம். உன்னிடத்தில் வேறு யாரையும் நினைத்து பார்க்க மாட்டேன் என்று ஒருவர் ஒருவருக்கு இறைவன் முன் வாக்களிப்பது, அன்புக்குரியவர்கள் முன் வாக்களிப்பது, அது மாறவே கூடாது. சில துர்மாதிரிகைகள் இருக்கின்றன, சமூகத்தில் இருக்கின்றன, உறவுகளில் கூட இருக்கலாம். என்னை பொறுத்த மட்டில் என்னாலும் பிரமாணிக்கமாய் இருப்பேன் என்ற முதல் நிலை. ரெண்டாவது, நீ கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்னா the greatest gift.
God has given you is Alrin, Sahithya, Sahithya, Alrin. Greatest gift. நான் ஒரு பேனா கொடுத்தேன்னா அதை மண்ணில் குத்தி விளையாண்டா எனக்கு எவ்வளோ கோபமாக வரும். அது போல தான். அப்போல்லாம் ஒரு நல்ல பொண்ணு கிடச்சிருக்கு, ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருக்கு. அந்த கிஃப்டை வந்து நம்ம சரியாக பயன்படுத்த வேண்டும், ஆண்டவரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். Realize the gift and treasure the gift. Respect each other. திருத்தந்தை பிரான்சிஸ் சொன்னார், மூணு வார்த்தை அடிக்கடி சொல்லணும். ப்ளீஸ்ன்னு சொல்லணுமா, thank you சொல்லணுமா, சாரி சொல்லணுமா. இது மூணு வார்த்தை கணவன் மனைவி கிட்ட அடிக்கடி இருந்ததுன்னா பிரச்சனையே வராது. Don't take people for granted. Say often. கணவராக இருந்தாலும் ப்ளீஸ், கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் thank you, இது நல்லா இருந்தது. ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நான் சரியாக நல்லது செய்யலையோ, தப்பு செஞ்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் அதிகமாக நல்லது செய்யலையோ, சாரி சொல்லுங்க. இப்படி வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஆண்டவர் காப்பார். அவருடைய பிரசன்னம் இந்த குடும்பத்தோடு இருக்க வேண்டும், தங்கை கிரேசியன் குடும்பத்தோடு இருக்க வேண்டும் என்று நானும் ஆசிக்கிறேன். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதியில் சீடர்கள் பயந்து போய்விட்டார்கள். எங்கள் மீது உமக்கு அக்கறையே இல்லையா? இதோ புயற் காற்றில் கப்பல் சிதைந்து மூழ்கப் போகிறோமே என்று கேட்டார்கள். ஆனால் ஆண்டவர், ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் இருக்கிறேனே உங்களோடு, இன்னும் நம்பிக்கை இல்லையா? ஒரு நாய் குரைக்கும் போது எஜமான் அடக்குவது போல புயலை கடிந்து கொண்டார். அமைதி உருவானது. எல்லாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. புயலை பொறுத்தவரை அது பாரபட்சம் பார்ப்பதில்லை, யாருக்கு வேணாலும் வரும். நேரம் பார்ப்பதில்லை, எந்த நேரத்தில் வேணாலும் வரும். அந்த புயல் திடீரென்று வரும். ஒன்றே ஒன்று தற்காலிகமானது. ஆண்டவருடைய பிரசன்னத்தால் அமைதி அடையக்கூடியது. அந்த ஆண்டவருடைய பிரசன்னம் என்னாலும் உங்களை வழி நடத்தட்டும். திருவள்ளுவர் சொன்னார், திருமணத்தில் என்ன வேணும்? முக்கியமாக ஒரு குறள், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொன்னார். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அன்பு இருக்கணும், உறவுகள் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்.
அதுதான் அன்பு ஒரு பக்கம், நல்லது செய்கின்ற மனப்பாங்கு. இந்த இளமை அழகு ஆடையால் அல்ல, நல்ல குணங்களால், நல்லது செய்வதால். தொடர்ந்து நல்லது செய்ய ஆண்டவர் உங்களை அழைப்பாராக. புனிதமிகு நற்கருணையை பற்றி நான் சொல்லுவேன். இங்கே அப்பம் பிடப்படுகிறது, என்னை உனக்கு பிட்டு கொடுக்கிறேன், என்னுடைய திறமை, நேரம், உழைப்பு எல்லாவற்றையும் கொடுக்கிறேன். இதை வாங்கி பருகுங்கள், இதை வாங்கி உண்ணுங்கள், என்னை வாங்கி உண்ணுங்கள், என்னை எடுத்துக்கொள், நான் உனக்காகத்தான் இருக்கிறேன், உன்னுடைய மகிழ்ச்சிக்காக, மன நிறைவுக்காக, உன் வளர்ச்சிக்காக நான் இருக்கிறேன் என்ற உணர்வை கணவனும் மனைவியும் ஒருவரொருவருக்கு தர வேண்டும். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உங்களுக்காக, இந்த குடும்பத்துக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.